சீமான், கார்த்திக் மனோகரன், பெரியார் இந்த சர்ச்சைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எதற்காக இந்த சர்ச்சை உருவானது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது? கார்த்திக் மனோகரன் அவர்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் உறவினர், அவர் எதற்காக இதற்குள் தலையிட வேண்டும் என்பது போன்ற பல கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அண்மையில் இடம்பெற்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே ஒரு தகவலை தெரிவித்திருந்தார். அதாவது பெரியார் எனப்படுகின்ற ஈ வே ராமசாமி அவர்கள் தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று கூறினார். தமிழர்கள் தொடர்பாக மிக இழிவாக பேசியிருக்கின்றார். தமிழ் பெண்கள் தொடர்பாக இழிவாக பேசியிருக்கின்றார். அதையெல்லாம் வெளியில் சொல்ல இயலாது அந்த அளவிற்கு கேவலமாக பேசியிருக்கின்றார். பெண்ணுரிமைக்காக பெரியார் தான் போராடினார்கள் என்று கூறுகின்றார்கள். நான் அதை ஏற்க மாட்டேன். பாரதியார் முதல் எத்தனையோ தமிழ் முப்பாட்டன்கள் பெண்ணுரிமைக்காக போராடி இருக்கின்றார்கள். அவ்வாறு போராடியவர்களில் ஒருவராக பெரியாரை கூறலாமே தவிர பெரியார் தான் பெண்ணுரிமைக்காக போராடினார், பெரியார் தான் இங்கு தமிழுக்காக போராடினார், பெரியார் தான் இங்கு எல்லா மாற்றத்தையும் கொண்டு வந்தார் என்கின்ற கருத்தை ஏற்க முடியாது என்று சீமான் அவர்கள் கூறியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக இதற்கு எதிர்வினை ஆற்றுகின்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், அது தவிர திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் பல அமைப்புகள் இணைந்து சீமானுக்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டு வந்தார்கள். அது தொடர்ச்சியாக சுமார் நூறு நூற்றி ஐம்பது பேர் சென்று சீமான் வீட்டுக்கு முன்பாக போராட்டம் செய்தார்கள். அதன் தொடர்ச்சியாக பிரியாணி போடுகின்றார்கள் என்று சொன்னபோது அந்த போராட்டத்தை இடையிலே விட்டுவிட்டு ஓடிச் சென்றார்கள். இது ஒரு கதையாக நடந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் தான் பெரியாரை ஆதரிக்கின்றவர்கள் திடீரென ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தார்கள். பிரபாகரனுடன் சீமானவர்கள் எடுத்துக்கொண்டதாக தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வெளியாகின்ற புகைப்படம் என்னது, அது தொடர்பாக அவர்களது கூட்டத்தில் காட்சிப்படுத்துகின்ற, அதாவது நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் காட்சிப்படுத்துகின்ற புகைப்படம் என்பது போலியான புகைப்படம், அது எடிட் செய்யப்பட்ட புகைப்படம் என்கின்ற தகவலை அவர்கள் கிளப்பிவிட்டார்கள். அதற்கு ஆதாரமாக ஒருவர் முன்வந்து தானே கூறியிருந்தார். அதாவது வெங்காயம் உள்ளிட்ட இரண்டு திரைப்படங்களை உருவாக்கிய வெங்காய டைரக்டர், வெங்காய இயக்குனரான ராஜ்குமார் அவர்கள், அதாவது அவர் என்ன நினைத்து அந்த முதல் படத்துக்கு வெங்காயம் என்று தலைப்பு வைத்தாரோ தெரியவில்லை, அவரே ஒரு வெங்காயமாகத்தான் இருக்கின்றார். அந்த வெங்காயம் கூறியிருக்கின்றது, செங்கோட்டையன் எனப்படுகின்ற நபர், நான் சில வருடங்களுக்கு முன்பாக தொலைக்காட்சி நிறுவனம் ஒன்றிலே பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்போது செங்கோட்டையன் எனப்படுகின்ற நபர் பத்து டிவிடிகளை கொண்டு வந்தார். அதிலே பல தலைவர்கள் பிரபாகரன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இருந்தன. இதே போல சீமான் அவர்கள் பிரபாகரன் இருக்கின்ற மாதிரி ஒரு புகைப்படத்தை எடிட் செய்து தர வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் நான் ஒரு புகைப்படத்தை எடிட் செய்து கொடுத்தேன். அந்த புகைப்படம் தான் இது என்று அவர் தெரிவித்திருந்தார். அது தவிர அந்த புகைப்படம் வருகின்ற போது அதை நான் தான் வாங்கி கொடுத்தேன் என்று நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுக இணைந்த ராஜீவ்காந்தி அவர்களும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அந்த படம் உண்மையா பொய்யா என்கின்ற சர்ச்சை எழுந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் தமிழகத்தில் நேர்மையாக சரியான விடயங்களை பேசுகின்ற மாரிதாஸ் எனப்படுகின்ற ஊடகவியலாளர் கூறியிருந்தார், அந்த புகைப்படம் உண்மையான புகைப்படம், அதை நீங்கள் பகுப்பாய்வு செய்ய முடியும், பகுப்பாய்வு அறிக்கையின் அடிப்படையில் அது உண்மை என்று வந்திருக்கின்றது, எனவே அதை இவர்களால் உறுதி செய்ய முடியுமா, இறந்த செங்கோட்டையனை இப்போது கொண்டு வருகின்றார்கள் என்று அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இவ்வாறு தமிழகத்திலே இந்த பிரச்சனை போய்கொண்டிருக்கின்ற போது பெரியாரை நாம் தமிழர் கட்சியினர் மற்றும் பாஜகவினர் பெரியாருக்கு எதிராக அரசியல் செய்கின்ற அனைவரும் எதிர்த்துக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் தான் திடீரென்று டென்மார்க்கிலிருந்து உள்ளே போகின்றார் கார்த்திக் மனோகரன். இந்த கார்த்திக் மனோகரன் யாருன்னு சொன்னால் புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் அண்ணன் மகனாக இருக்கின்றார். இந்த கார்த்திக் மனோகரன் இந்திய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியிலே கூறுகின்றார், சீமான் அவர்கள் இவ்வாறு எடுத்துக்கொண்ட புகைப்படம் என்பது உண்மை இல்லை, சீமான் அவர்கள் சந்தித்தது உண்மை, எட்டு தொடக்கம் பத்து நிமிடம் அவர் பேசியிருக்கலாம், ஆனால் அதற்கு அதிகமாக அவர் பேசியிருக்க முடியாது, அந்த அளவிற்கு சந்தர்ப்பம் இல்லை. அதனை தாண்டி சித்தப்பா யார் புகைப்படம் எடுத்துக்கொள்ள விரும்பினாலும் அவருடன் எடுத்துக்கொள்வார், ஆனால் அதனை புலிகள் தான் எடுப்பார்கள், இவர்கள் இவர்கள் கொண்டு செல்லுகின்ற கமராவில் எடுக்க முடியாது. அதுக்கு பிறகாக புலிகள் அந்த புகைப்படத்தை சம்பந்தப்பட்டவர்களுக்கு அனுப்புவார்கள், அதுவும் கடும் நிபந்தனையுடன் தான் அனுப்புவார்கள். இவ்வாறு அவர் போட்டோ எடுத்துக்கொண்டது கூட உண்மையாக இருக்கலாம், ஆனால் அந்த போட்டோ கிடைத்திருக்காது, அரசியலுக்காக இவ்வாறு எடிட் செய்து அவர் பயன்படுத்தி இருக்கலாம், சீமான் பயன்படுத்தி இருக்கலாம் என்று கார்த்திக் மனோகரன் ஒரு குற்றச்சாட்டை ஒரு ஊடகத்திலே வெளிப்படுத்தியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக கார்த்திக் மனோகரனின் கருத்து தொடர்பாக சீமானிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. சீமானிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது சீமான் கூறினார், ஒருவர் சொல்லுகின்றார் நான் எட்டு நிமிடம் அவரை சந்தித்தேன் என்று, இன்னொருவர் சொல்லுகின்றார் நான் சந்திக்கவில்லை என்று, இன்னொருவர் சொல்லுகின்றார் நான் போட்டோ எடுக்கவில்லை என்று, நான் இப்போது சொல்லுகின்றேன் நான் அங்கு செல்லவும் இல்லை, பிரபாகரனை சந்திக்கவும் இல்லை, இவ்வாறு சொல்லிவிட்டு அவர் கடந்து சென்றார். அதை தாண்டி கார்த்திக் மனோகரனுக்கு உலகத் தமிழர்கள் பதிலடி கொடுப்பார்கள் என்று கூறிவிட்டு சென்றார். உண்மையிலே உலகத் தமிழர்கள் தற்போது பதிலடி கொடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். கார்த்திக் மனோகரன் உறவினர் தான், அது தவிர அவர் பிரபாகரனுடன் இருந்து கூடவே இருந்து இந்த போரை வழிநடத்தியவர் அல்ல. எனவே கார்த்திக் மனோகரன் ஒரு துரோகியான ஒரு நபர், அவர் தேவையில்லாத விடயங்களுக்கு தேவையில்லாமல் கருத்து சொல்லுகின்ற ஒரு நபர். எனவே அவர் வாயை மூடிக்கொண்டிருந்தால் நல்லது, அல்லது வாயை மூட வைப்போம் என்கின்றார்கள் புலம்பெயர் தமிழர்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.